மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இந்த வீடியோல ரெண்டு பியூட்டிஃபுல்லான அப்டேட்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்டா ஒரு பாப்புலரான ஆக்ட்ரஸ்க்கு மேரேஜே முடிஞ்சிருச்சு. எஸ், நான் மார்னிங்கே வந்து ஒரு அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தேன். ஆக்ட்ரஸ் மதுமிதா கரண்டா நெஞ்சத்தை கில்லாதே அண்ட் விஜய் டிவியோடைய நீ நான் காதல் சீரியல்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்க ஆக்ட்ரஸ் மதுமிதாவுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? என்கேஜ்மெண்ட் மட்டும் இல்ல, மேரேஜுமே முடிஞ்சிருக்கு. ஒரு பியூட்டிஃபுல்லான பிக்சர் அவங்க சைட்ல இருந்து ஷேர் ஆகியிருக்கு. ஸோ இந்த ப்ரெட்டியான bride and groom Madhumitha and Vishnu கப்பலுக்கு நம்ம சார்பாக ஒன் செகண்ட் விஷஸ் வந்து தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே பாப்புலரான ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் வந்து PREGNANCY ANNOUNCE பண்ணியிருக்காங்க. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ட்ரஸ் சங்கீதா. நிறைய சீரியல்ஸ் சன் டிவியில் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக கடைசியாக இவங்க பண்ண சீரியல் ஆனந்த ராகம். ஈவன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த சீரியல்ல இருந்து குவிட் ஆகிட்டாங்க. அதுக்கான ரீசன் பிரெக்னன்சி தான். பட் சூன் அவங்க வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். எஸ், இன்னைக்கு அவங்க அழகான ஒரு ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணி அதை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுத்த கேப்ஷன்ல "Yes, you heard correct, we gonna have our little one soon" அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கன்ஃபார்மே பண்ணியிருக்காங்க. எஸ், சங்கீதா அண்ட் ரெடின் கிங்ஸ்லி இந்த கப்பலுக்கு வந்து கூடிய சீக்கிரம் குழந்தை பிறக்க போகுது அப்படின்ற விஷயத்த ஹாப்பியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு நிறைய பேர் வந்து விஷஸ் இன்ஸ்டாகிராமில் குவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பியூட்டிஃபுல்லான கப்பலுக்கும் நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.